ஹாய் மக்களே! அ நமக்கு லைஃப்ல வந்து எல்லாருக்குமே எல்லா விஷயமும் ஒரே ஸ்டேஜ்ல புரியாது. அ ஒரு சிலருக்கு வந்து அ காசோட அரும, இல்ல ஒரு பொருளோட அரும, ஒரு பெர்சனோட அரும. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தோட அருமையும் நமக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்தில லேட்டா தான் புரியும். ஸோ அந்த வகையில உங்களுக்கு என்ன விஷயம் வந்து ரொம்ப லேட்டான புரிதல் வந்துச்சு, ஆனா இது ரொம்ப முக்கியம், நமக்கு அப்பாடா இப்பயாவது இந்த ஸ்டேஜ்ல புரிஞ்சுக்கிட்டோம்னு தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் ப- கமெண்ட் பண்ணுங்க. ஆ ஆக்சுவலி அ எனக்கு வந்து அப்படி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நெறைய விஷயத்துல அந்த மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். முக்கியமான ஒண்ணு அப்படின்னா, இந்த ஃப்ரூட்ஸு. ஃப்ரூட்ஸ பத்தி வந்து நான் அதிகமா பொமோகிரானேட் அண்ட் ஆப்பிள் கூட ரேர் தான். ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு ஃப்ரூட்ஸ் புடிக்காது அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு சீனா, ஒரு ஸ்டைலா அப்படின்ற மாரி ஸ்கூல் டைம்ஸ்லலாம் நமக்கு நெனைக்க தோணும். எனக்கெல்லாம் ஃப்ரூட்ஸ் பிடிக்காது, சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஜங்க்ஸ் அப்படின்றது நான் எடுத்துக்குவேன். பட் ரொம்ப அளவுல எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இன்னைக்கு வந்து நம்மலாம் வந்து பார்த்து பார்த்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம். லைக் வந்துட்டு எனக்கு அ கிவி பிடிக்காது, அ கிவி புளிக்கும் அப்படின்ற காலம் போய், ஸோ கிவி அப்படின்றது <clears throat> நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதோட ஸ்கின் லைக் இப்படி தான் இருக்கும். ஸோ கிவி வந்துட்டு நம்ம கட் பண்ணும்போது நமக்கு உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கின் பீல் பண்ணி தான் சாப்பிட முடியும். ஸோ இந்த கிவியில் ஆக்சுவலி நிறைய இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்குது. இதில் வந்துட்டு ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது, நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவல் மெயின்டைன் பண்ணும். இதில் முக்கியமாக லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இதில் இருக்குது. ஸோ அதனால் இது ரொம்பவே நல்லது, நம்ம ஸ்கின் ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நான் லேட்டாக தான் லைஃப்பில் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டேன். Because வந்து அதுக்கு முன்னாடி எனக்கு இதை பற்றிலாம் நான் ஆராய்ச்சி பண்ண மாட்டேன். மேபி நான் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கனாலயா, இல்லை கொஞ்சம் நியூட்ரிஷன் ஃபுட் ஃபாலோ பண்ணுறனாலையான்னு எனக்கு தெரியல. பட் இப்போ வந்து இந்த மாதிரி லேர்ன் பண்ணிக்கிட்டேன் நிறையா. ஸோ நீங்களும் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து லேட்டானாலும் பரவாயில்ல, கற்றுக்காமல் இருக்காதீங்க. நிறைய விஷயத்தோட அருமையை புரிஞ்சுக்காமல் இருக்காதீங்க. ஸோ நீங்கள் அது மாதிரி என்னென்ன விஷயத்தோட அருமையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய். முக்கியமான இன்னொரு விஷயம், பாய்க்கு முன்னாடி நீங்கள் என்னோட Nancy the Fancyன்ற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும், என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் Nancy the fancy Instagram ஐடிக்கு எனக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். பாய்.